இப்போ நீங்கள் போகலாம். இப்போ கூ உங்களை பார்த்துட்டு உங்கள் கண்டிஷன் என்னதுன்னு எனக்கு சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்னன்னா, நான் இன்னைக்கு ஒரு மாதம் ஹெல்ப் பண்ணலாம், ரெண்டு மாதம் ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமாம் மேம், நான் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கூட மாதம் மாதம் அதை கேட்கறதுக்கு ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாரு ma'am.
It is not பாசிபிள்னோ. நான் அஞ்சு மாதம் ஹெல்ப் பண்ணேன், ஆறு மாதம் ஹெல்ப் பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அதான் மேம் தெரியல, அதான் மேம் எனக்கு அது ஒரு question மார்க்காக இருக்கு.
அப்போ I want to know what is your situation now. நீங்கள் எப்படி இருக்கீங்க, இதுக்கு என்ன வழி, இதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் we will see. உங்களுக்கு யாராவது ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறாங்களா, அப்போ அவங்க மாதம் மாதம் உங்களுக்கு.
அந்த அஞ்சு வருஷத்தில் அவர் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு இல்லை மேம் வீட்டுக்கு வான்னுட்டு. நானே தான் பலவந்தமாக போகிறேன்றேன். டோட்டலி அவர் என்னை வெறுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் மேம். அவர் எனக்கு இன்டைரக்டாக அது எனக்கு தெரியுது வெறுத்துட்டாருன்ட்டு. பட் எனக்கு அவர்கிட்ட இருந்து இந்த மணிக்காக நான் அவர்கிட்ட பெக் பண்ணுமா இருக்குது மேம். அது
அப்படி நினைக்காதீங்க. சி, ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். உங்களை வீட்டில் வச்சுட்டு உங்களை பார்த்துக்காம அப்புறம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறத விட உங்களை ஆசிரமத்தை சேர்த்து அவர் குழந்தைய பார்த்துக்கிறாரு, உங்களுக்கு செலவுக்கு கொடுக்குறாரு இல்லையா?
இருக்குது மேம். பட் நான் அது.